இந்த மாதம் வந்து உங்களுக்கு நன்றாகவே தெரியும் இது எங்களுடைய கார்த்திகை மாதம் கார்த்திகை மாதம் என்று சொல்லப்படுகிறது எங்களுடைய தேசத்தின் விதைகளை முளைத்துவிட்டு என்றாவது ஒரு நாள் எங்களுடைய தேசத்தினுடைய விதைகள் முளைக்கும் என்ற நம்பிக்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சமூகத்தினுடைய மாதம் ஆகவே என்னுடைய உரையை எனக்காக நான் இந்த பாராளுமன்றத்தில் உரையாற்றி கொண்டிருக்கிறேன் என்றால் எனக்காக என்றோ ஒரு நாள் ஒருவன் ஒருத்தி குருதி சிந்தி அந்த மண்ணிலே புதையுண்டிருக்கிறான் அவர்களுக்காக ஒரு நிமிடத்தை ஒதுக்கி சாவு என்னை எதிர்பார்த்திருக்கிறது என்றான் கோளை சாவை நான் எதிர்பார்த்திருக்கிறேன் என்றான் என்னுடைய மாவீரன் ஓ மாவீரர்களே நீங்கள் இரண்டாவது வகை மிதிபட்டு சாகுறேன் புலம்பினான் கோளை போராடி சாகுறேன் உரிமினான் வீரன் ஓ மாவீரர்களே நீங்கள் என்னுடைய இரண்டாவது வகை போரில் என் மக்கள் கொல்லப்படுகிறார்கள் ஓலமிட்டான் கோளை போரில் மக்களை கொன்றவர்கள் கொல்லப்படுகிறார்கள் எக்களித்தான் மாவீரன் அவன்தான் எங்களுடைய தேசத்தின் தலைவன் காலம் தமிழீழத்தை உருவாக்கும் காத்திருந்தான் கோளை விரும்புகிறேன் முழங்கினான் வீரன் ஓ மாவீரர்களே நீங்கள் இரண்டாவது வகை நெஞ்சின் நெருப்போடும் விடிவின் நினைவோடும் நிமிர்வோடும் ஓ மாவீரர்களே வரலாற்றில் நீங்கள் முதலிடத்தில் தமிழனின் வீரம் காத்தீர் தமிழனின் மானம் காத்தீர் தமிழனை உலகறிய செய்தீர் வீண்போகாது உங்கள் தியாகம் விதைக்கப்பட்ட வீரர்களுக்கு எங்கள் வீர வணக்கம் நன்றி இன்றைய தினம் வரவு செலவு திட்ட உரையிலே உண்மையாகவே நேற்றைய தினம் நான் வாக்களித்திருந்தது வந்து எதிராக போன தடவை போனவரிடம் நான் இவர்களுக்கு சார்பாக வாக்களித்திருந்தேன் உங்களுக்கு தெரியும் ஆனால் இந்த தடவை நான் எதிராக வாக்களித்தேன் அதுக்கு முக்கியமான காரணங்கள் என்னென்றால் நீங்கள் சொன்ன மாபெரும் பொய்கள் இதுவரை காலமுமே நீங்கள் மாபெரும் சொன்ன பொய்கள் முக்கியமான பிரச்சனை எங்களுடைய அரசியல் கைதிகளை விடுவிப்பீர்கள் என்று சொன்னீர்கள் நீங்களும் ஒரு போராட்டக் குழு எங்கே எங்கோ எங்களுடைய அரசியல் பிடிஏ எடுப்போம் என்று சொன்னீங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை எடுப்போம் என்று சொன்னீர்கள் எங்கே எங்கே எங்களுடைய பயங்கரவாத தடை சட்டம் இப்போ என்னுடைய கவலை என்னென்றால் மாகாண சபை எலெக்ஷனை வைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீர்கள் மாகாண சபைக்கு இப்போது ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்கிறது ராமநாத அர்ஜுனாக்கு எதிராக ஒரு தனி மனிதனுக்கு எதிராக மிகப்பெரிய அரசாங்கங்கள் முன்னாள் அரசாங்கங்கள் மாபெரும் மாபெரும் போராட்டங்களை ஆரம்பித்திருக்கிறது சரி அதில் தான் எங்களுடைய மதிப்புக்குரிய நீதிபதி இளஞ்செலியன் அவர்களை நானும் நம்பினேன் என்னுடைய சமூகமும் நம்பியது ஆனால் காலம் போக போக தான் தெரியுது தொண்ணூற்றாறாம் ஆண்டு செம்மணி இந்த எது எது எந்த செம்மணியை நீங்கள் தோண்டிவிட்டு எந்த செம்மணியை இப்போது மூடிவிட்டு மழை காலங்களிலே நீங்கள் அவற்றை மூடி வைத்திருக்கிறீங்களோ அதே செம்மணியை தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இளஞ்செலியன் அவர்களால் தோண்டி இருக்க முடியும் ஆனால் ஜிஎல் பிரிசனுடைய மாணவன் ஜிஜி பொன்னம்பலத்தினுடைய மாணவன் மஹிந்தராஜபக்சுடைய சந்திரிகாவினுடைய தோழன் என்ன செய்தார் என்றால் புல்டோசர் மண் போட்டு மூடினாராம் நான் அரசியலுக்கு வந்து இப்போதுதான் எனக்கு தெரியும் மிகப்பெரிய கவலையோடு நான் அந்த விடயத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன் அதைவிட வடக்குமானத்திலே வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கிறார்கள் ஒன்று ரெண்டு இல்லை மூவாயிரம் ஐயாயிரம் வேலையில்லா பட்டதாரிகள் நானும் ஒரு பட்டதாரி எனக்கு அந்த வழி தெரியும் நீங்கள் என்ன வேலை இல்லாமல் பண்ணி ஆனால் நான் என்று பாராளுமன்றத்தில் நிற்கிறேன் மூவாயிரம் பேருக்கும் பாராளுமன்றம் வர முடியாது அவர்களுடைய வாழ்க்கை அவர்களுடைய கனவு அவர்கள் கம்பஸிலே படிக்கும்போது ஒரு நாள் நான் வேலைக்கு போவேன் என்ற ஒரு ஆசையில் தான் அவர்கள் படித்திருப்பார்கள் ஆனால் அந்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கு இன்று வரை ஒரு வேலை வேலை கொடுக்கவில்லை நீங்கள் மீனவர் பிரச்சனை வடக்கு மாணத்தின் மீனவர் பிரச்சனை நான் சொல்லவே தேவையில்லை இங்கே இருப்பவர்களுடைய வேலைகள் மீன்பிடி சம்பந்தமாக வடக்கு நீங்கள் அனுப்பி வைத்திருப்ப வேலைகள் பத்து கிலோ வேண்டுவது அஞ்சு கிலோ வேண்டுவது ரெண்டு கிலோ வேண்டுவது கவை என்பது இவ்வளவு கேவலமான வேலைகளை செய்கிறாரன்றே நீங்கள் நன்றாக தெரியும் வாரன் பிரச்சனைக்கு என்னது இருநூறு ரூபாய் கூற்றுங்களாம் மலையக மக்களுக்கு இவன் என்ன வடக்கு மாநிலத்தில் இருந்து கொண்டு பணம் திடீரென்று வந்து மத்திய மேல்நாடு பற்றி கதைக்கிற நீங்கள் போய் பாருங்கள் பேராசிரியர் அருணாசலம் பேராசிரியர் அருணாசலம் என்ற போய் போய் நீங்க இருக்கிறீங்க கிரம்பர் பதினான்கு புத்தகம் என்னுடைய மாமனார் எழுதியிருக்கிறார் மலைய மலையக இலக்கியம் மட்டுக்கு மட்டும் பதினான்கு சாகித்ய ரத்னா விருது ஐந்து ஆறு வருடங்களுக்கு ஒரு ஒரு நிலையல் பேராசிரியர் பேராதன கேம்பஸில் எனக்கு கதைக்கிறது உரிமை இருக்குது அதெல்லாம் வேண்டாம் சரி நான் அதையும் முறை மாமாலதின புத்தகம் தானே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நான் என்னுடைய சொந்த பைக்கில் ட்ரெயினில் நின்று கொண்டு போய் ஹட்டனில் படிப்பிட்டேன் ஹட்டனில் நீங்கள் எங்கே சொல்ல போகிறீங்க என்ன ஹைலாண்ட்ஸ் கொலிச்சா அல்லது பொஸ்கோவா அல்லது வந்து நோவூட்டா மஸ்கலியாவா எல்லாம் என்னுடைய பாதம் பட்ட இடம் பிரச்சனைக்கு வாரன் அங்கே தான் மலையத்திலே என்னுடைய காதலும் இருந்தது மலையத்திலே என்னுடைய வாழ்க்கையும் இருந்தது நான் பிரச்சனைக்கு வாரன் இருநூறுரூவா கொடுக்குறீங்க அதில் கொடுக்கிற ஒரு ஆள் இதுல மட்டாக்கள் சண்டை பிடிக்கிற இருநூறுபா இருநூறுவாண்டு நீங்க போட்டு பிச்சைடாப்பா நூற்றி நாற்பது ரூபாய் நூற்றி அறுபது ரூபா ஒரு நாற்பது ரூபாய் மிச்சக்கு ரெண்டு வாழைப்பழம் தாங்க வேண்டால் கடைக்காரன் அடியில் அழியின பிள்ளைங்க தான் தருவான் அந்த ஒரு வாழைப்பழத்தையும் ஒரு ஒரு பானையும் ரெண்டு வாழைப்பழத்தையும் கொண்டு ஒரு பத்து பேர் உள்ள குடும்பம் எப்படி எப்படி சாப்பிட முடியும் அதிலே இவர்கள் பிழையாக கொடுத்து விட்டு ரோஹிணி குமாரியினுடைய கதையை மாறாக தெரிவுபடுத்தி எதிர்கட்சி வந்து போராடுகிறதா ரெண்டோ ஒரு நாள் நான் மலையகம் வருவேன் நான் இந்த மலைய அரசியல் எல்லாம் செய்ய ஆசை இல்லை ஆனால் மலையகம் முட்டாள்களை அனுப்பி இருக்கிறது மலையக மக்கள் முட்டாள்களை பாராளுமன் தன்னுடைய இனத்திற்காக நூற்று எழுபத்தாறு வருடங்களாக இன்று வரைக்கும் இன்று வரைக்கும் தங்களுடைய இனத்தாக அந்த அட்டை இரத்தி குடிஞ்சு கொண்டிருக்கிற ஒரு அட்டை கடித்தால் வாழ்ந்தவன் அட்டையில் போய் கேளுங்கள் நீங்கள் நான் ஆனால் உங்களுடைய ஒரு ஒரு ஒருவர் அந்த போராடவில்லை என்றோ ஒரு நாள் மலையத்தில் நிற்பேன் ஆனால் நிக்கிற நாட்களில் இதில் நிக்கிற எந்த ஒரு அரசியல்வாதியும் அந்த பக்கம் இருக்க மாட்டேங்கிறார் நான் ஒரு இனத்துக்காக போராடுவேன்டேன் இனத்துக்காக போராடியவனை பார்த்து வளர்ந்தவன் நான் சரி அதையும் விடுவான் அதுபுற பாபம் பலாலியை விஸ்தரிக்க போறேன் நீங்கள் என்னுடைய இனம் என்னுடைய மக்கள் குடிசைகளிலே வாழ்கிறார்கள் பலாலியில எவ்வளவு பொய்யடா சொல்றீங்க ஒவ்வொரு முறையும் வந்து மூவாயிரம் மில்லியன் முன்னூறு மில்லியன் அஞ்சூறு மில்லியன் ஆயிரம் மில்லியன் அங்கே ஆமிக்காரன் பெருந்தோட்டம் வச்சு கொண்டு அதுக்குள்ள தென்னையை வச்சு கொண்டு வளர்ந்து கொண்டு இருக்கிறான் இங்க முட்டாள்கள் மாதிரி அதை ஏமாற்றுகின்ற ஒரு கொஞ்சம் பேரும் இங்க இருக்கிறோம் இவர்களோட அடிக்கிற டீல் ஏன் பலாலிக்கானி உங்களால் விடுவிக்க முடியாது சரி அதை விடுவோம் தையிட்டு விகார நானே சொன்னான் உடைக்க வேண்டாம் அதுக்கு நஷ்ட கொடுங்க இன்று வரைக்கும் ஜனாதிபதி அன்றகுமார் நாயக்கர் ஏதாவது செய்திருக்கிறார் என்றா இல்ல பார்பமிட் நான் கதைக்கவே விருப்ப இல்லை கிளிநொச்சியில் முழு இடங்களுமே பார் பமிட் இருக்கிறது இன்று கூட அந்த பேரை அதாவது பார் பர்மிட் வேண்டி கொடுத்தவருடைய பேரை சொல்வதற்கு வெட்கப்படுகிறது நடைந்த ஜெய்தீ மந்திரித்துவமா அதை வெட்கப்படுகிறார் முடிந்த சொல்லுங்கள் பார்பமிட் இலங்கையிலே அதிகுறைந்த வருமானம் உள்ள மாவட்டம் கிளிநொச்சி ஆனால் இது நடக்கிறது அங்கே கொண்டே பயிர் பாரை அடுக்கி இருக்கிறார்கள் ஏனையின் ரோட்ல உங்களுக்கு ஒரு முதுகலும் இருந்தால் ரணிலுடைய ஆட்சி காலத்தில் அந்த பார் பர்மிட்டை கொடுத்த தயவு செய்து சொல்ல முடியுமாங்களா உங்களா உங்களுக்கு அரசு நாளைக்கு உங்களோட மீட்டிங் தமிழரசு கட்சி நாளைக்கு உங்களோட மீட்டிங் ஆகவே நீங்கள் அந்த விடயங்களை ஒரு நாளுமே வழியாக சொல்ல மாட்டீங்க சரி விசே விஷயத்துக்கு வரும் சுதேச வைத்தியத்துறை ரெண்டாயிரத்தி இப்போதுதான் அவர்களுடன் கேட்டு கதைக்கேன் சுதேச வைத்தியத்துறை ஜுனானி சித்த வைத்தியத்துறை மாணவர்கள் இப்போது ஒரு ஆசிரியராக கூட வேலை செய்ய முடியாமல் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது பாஸ் அவுட் பண்ணவர்களுக்கு இந்த வரைக்கும் வேலை இல்லை ரெண்டாயிரத்தி பதினாறு தான் கடைசியாக இன்டர்ன் கொடுத்திருக்கிறீர்கள் உங்களால் சொல்லுங்கடா சொல்லுங்கட ராமநாத வடக்கு நான் செய்து காட்டுறேன் வடக்கு மாண சபையே ஆனால் ஒன்று ஒன்று மட்டும் சொல்லுறேன் சிங்கள இனத்தை நம்பி வாழ்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை ஏனென்றால் நீங்கள் பிச்சையை போடுவீங்க அதுக்கப்புறம் அந்த பிச்சையை பாவிக்க மாட்டீங்க அதுக்கு கொஞ்சம் கரடி குட்டி அனுப்புவீங்க யாழ்ப்பாணத்துக்கு அந்த கரடிகளுக்கு இந்த இப்போ இங்கே இருந்து காசு வருதுன்னு தெரியாது இங்கே காசு போகணுன்னு தெரியாது இப்போ பின்னால் பின்னிக்கு கருத்து போட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னார் ஏன் டாக்டர் எதிராக வாக்களித்த நீங்கள் போன முறை அனுப்பினா அஞ்சு சதம் கூட பாவிக்கவில்லை அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னண்டா அப்போ இந்த வருஷம் பாவிக்கும் அப்படித்தான் உங்களோட ஓக்கின் லைப்ரரிஸ் உங்களுடைய ஓக்கின் நடமாடும் நூலகங்கள் என்று நீங்கள் சொல்கிறதற்கு இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டது அடுத்த வருடத்துக்கு பாவிக்க முடியாது கூட உங்களுடைய ஆக்கலுக்கு தெரியாது சரி அதை விட உங்களுடைய ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாம்பழ தோட்டம் வைக்க போகிறார்கள் இந்த செம்மறியலுக்கு இந்த செம்மறியலுக்கு இதை தவிர வேறு எனக்கு வார்த்தைகள் இல்லை முட்டாள்களுக்கு மாம்பழ தோட்டம் வைக்க போறேன் என்று சொல்லி போய் டிசிசி மீட்டிங்கில் அனுமதியோடு கேட்குற இந்த முட்டாள்களுக்கு எப்படி வடக்குமானது அபிவிருத்தி செய்ய முடியும் அங்கேயே ஒரு கல் நடுறது இங்கே ஒரு ஓட்டு டைப்பது அதான் அபிவிருத்தியா இந்த உங்களுடைய ஏமாற்றங்களை நம்பித்தான் நான் இந்த விடயங்களிலே நான் நான் யோசித்து கொண்டே நில்லை அரசாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுவதில்லை என்று மிகப்பெரிய கவலை அதை விட உங்களுக்கு எத்தனை ஊழல் இதுவரைக்கும் வடக்கு மாநிலத்தில் இந்த ராமநாதன் அச்சுனா நேரடியாக பேங்க் அக்கௌண்ட்களோட தெல்லிப்பலை ஆதார வைத்தியசாலை ஊழல் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை ஊழல் பதினேழு மில்லியன் தெளிப்பலை ஆதார வைத்தியசாலை ஊழல் உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு மில்லியன் அதோட பருத்தித்துறை துறை ஆதார வைத்தியசாலை ஊழல் உங்களுக்கு அப்படி நேர அக்கௌண்ட் நம்பரோட முப்பத்தெட்டு மில்லியன் கொண்டு வந்து போட்டு வரைக்கும் நீங்கள் என்ன செய்யறீங்க ஓ நாங்கள் தெருறோம் ஓம் நாங்கள் பார்க்குறோம் உங்களுடைய இந்த இதால தான் உங்களுடைய அரசாங்கம் நாசமாக போகிறது நீங்கள் சொன்னது பொய் நீங்கள் என்ன சொன்னீங்க தமிழ நான் உங்களுடைய அதாவது இலங்கை முழுவதுமான அரசியலை தமிழில் கதைக்க விரும்பவில்லை நான் சிங்களத்தில் சொல்லுகிறேன் அதை இந்த டிசிசி மீட்டிங் நடத்துறீர்கள் டிசிசி மீட்டிங் நடத்துபவர்களுக்கு அறிவன்ற சாமான இல்லை ஆனால் நடக்கும் லைப்ரரிகள் அதாவது எங்களுடைய நூற்றி ஐம்பத்தி பாராளுமன்ற உறுப்பினர்களும் நடக்கும் லைப்ரரி என்று சொல்லுகிறார்கள் ஆனால் அந்த அந்த டிசிசி மீட்டிங் நடத்துகின்ற லைப்ரரிக்கு தெரியாது எவ்வாறு ஒரு டிசிசி மீட்டிங்கை நடத்துவது என்பது சரி அதையும் விடுவோம் சரி மன்னார் புத்தளம் பாதை நேரம் விடயத்துக்கு வருகிறேன் மன்னாரில் வாழ்கின்ற முஸ்லீம் சமூகம் நீங்கள் தான் சொல்கிறீங்களே நாங்கள் இனம் இல்லை மதம் இல்லை பிரச்சனை இல்லை நாங்கள்லாம் உண்டா வாழ்கிறோம் மன்னாரில் வாழ்கிற ஒரு முஸ்லீம் சகோதரர் தன்னுடைய புத்தளத்தில் இருக்கிற நண்பருடைய வீட்டுக்கு வர வேண்டுமா இருந்தால் அனுராதபுரம் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணித்தாலும் ரெண்டு மணித்தாலும் ட்ராவல் பண்ணி தான் வரணும் இவ்வளவு ஆக்சிடென்ட் இவ்வளவு ரோட்டுகள் இவ்வளவு பெட்ரோல் வீண் விரயம் அதுக்கு நீங்கள் சொல்கிறது உங்களுக்கு அரசியல் ரிசார்ட் பதிவுதின் போடப்பட்ட பாதை திறந்தால் மக்கள் மன்னார் மக்களுடைய வாக்குகள் முழுக்க ரிசார்ட் பதிவுதீனுக்கு போயிடும் அதையும் நாம் நம்பி ஒரு சில முஸ்லிம் மக்கள் உங்களை மாதிரியான அரசாங்கத்துக்கும் ஓட் போடுகிறார்கள் என்றால் தன்னுடைய இனத்தினுடைய ரெண்டு சமூகங்களை இணைக்கின்ற ஒரு காட்டு பாதையை கூட இந்த அரசாங்கத்தால் திறந்து விட முடியாது நான் போனேன் ஜூரோப்புக்கு பின்னாலே இருக்கிறாருங்க ஒரு முஸ்லீம் பாராளுமன்றோடு பின்னால் ஜூரோப்புக்கு போனேன் நான் அந்த ஜூரோப்பிலே ஒவ்வொரு ட்ரெயில்வே ட்ராக்கையும் ஃபென்ஸ் அடித்திருக்கிறார்கள் வெள்ளை அதாவது வந்து ஃபென்ஸ் என்று சொன்னால் எல்லை இருக்கிறார்கள் அங்கே ஒரு வனவிலங்குகளும் வந்து அந்த இடத்துல ஒன்றும் செய்யாது நீங்கள் இதுவரை செய்யாத அநியாயமா இந்த நாட்டை அந்த பாதை போடப்பட்டதால வந்த சூழலியல் நாட்டம் மன்னார்ல கொண்டு நாற்பத்தி ஆறு ஐம்பது என்ன காற்றாலைகள் வைத்திருக்கிறீர்கள் அதால வராத பாதிப்பா இந்த பாதையால் வரப்படுகிறது ஆகவே விடயத்துக்கு வருவோம் இந்த இண்டிஜினஸ் மெடிசின் அவர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது அதாவது சுதேச வைத்தியர்களுக்கு சொல்ல வேண்டியது என்றாவது ஒரு நாள் என் பேரில் ஒரு வடக்குமான சபை வருமாக இருந்தால் அன்று நான் கட்டுகிறேன் என்னுடைய வடக்குமானத்தில் பாதைகளை என்னுடைய சகோதரங்கள் எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற எங்களுடைய நண்பர்களை கொண்டு எங்களுடைய புலம்பெயர் மக்களை கொண்டு நாங்கள் வடக்குமானத்தை அபிவிருத்தி செய்கிறோம் ஆனால் மறுபடியும் அதே வரலாற்று பிழையை இந்த தமிழ் சமூகம் விடுவா விடுமாக இருந்தால் ராமநாதன் அச்சுணா என்னுடைய அரசியல் அன்றுதான் கடைசியாக இருக்கும் அதன் பிற எந்த அரசியலை நான் நினைக்க மாட்டேன் நான் என்னுடைய மாகாண சபைக்கான உங்களுக்கு உறுதிமொழி